CHRIS LAND PROMOTER. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Welcome Chris land promoter. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் ஒரு பட்ஜெட் வீடு தான் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. பட்ஜெட்டில் கட்டின வீடு, 3 சென்ட் இடத்துல ஒரு பெட்ரூம் வச்சு அழகான வீடு கட்டியிருக்காங்க. நல்ல கார் பார்க் வசதி. வீட்டுக்கு மின் பக்கத்தில் அவ்வளோ இடமும் உங்களுக்கு விட்டுருக்காங்க. 3-4 கார் விடுற மாதிரி. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். வீட்டு ஓனர் நம்மகிட்ட கேட்குற ப்ரைஸ் 27 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம இது ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு செட் ஆகும். இல்லை நம்ம ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வந்து போனால் நம்ம நார்வேயில் தங்குற மாதிரி அதற்கும் இது ஏற்ற இடம் தான். உங்களுக்கு பக்கத்தில் வீடுகளெல்லாம் இருக்குது. பாதை வசதி, நல்ல பாதை வசதி இருக்குது. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்காங்க. 90% வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் வேலை பேலன்ஸ் இருக்குது. நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர், நீங்கள் பட்ஜெட்டு விலையில் சின்ன பட்ஜெட்டு வீடு கேட்டிங்கன்னா நம்மகிட்ட சொல்லுங்கள். இந்த வீடை போல் இன்னொரு வீடு நமக்கு கிரேஸ் நகர்லேயும் இருக்குது. 2.5 சென்டில் 2 பெட்ரூம் வச்சு உங்களுக்கு வீடு இருக்குது. புது வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. கிரேஸ் நகரில் இருக்குது, நமக்கு வீடு இருக்குது. இது சியோன்புரத்தில் இந்த வீடு இருக்குது. 2 வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னொரு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. பூச்சி வேலை, செங்கல் எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. பூச்சி வேலை நடந்துகிட்டு இருக்குது. 27 லட்ச ரூபாய்க்கு. இது 3 சென்ட் இடம். ஒரு அழகான கிச்சன் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு பேக் சைடில் கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் வசதி. வீட்டுக்கு மின் பக்கம் கார் விடுற மாதிரி நல்ல வசதியான இடமா இது பண்ணியிருக்காங்க இந்த வீடு. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் நாகர்கோயில் டவுன் பக்கத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் சியோன்புரம் அந்த ஊர் பகுதியில் தான் அந்த வீடு இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு மேலே கிருஷ்ணமுதூர் சொல்லி ஜங்ஷன் இருக்குது. அதில் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டு இருக்குது, மீன் சந்தை இருக்குது, பேங்க் IOB bank உங்களுக்கு இருக்குது. இப்படி எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. ஸ்கூல் பக்கத்துலேயே ஹார்டன் கோர்ட்டு ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு. வேறு உங்களுக்கு ஞான வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் இருக்குது. எல்லாமே இந்த வீட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கு வருது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு பேசி முடித்து தருவாங்க.
நம்ம சேனலில் போடுறது எல்லாமே வீட்டு ஓனர் சொல்கிற ரேட்டு அப்படியே நம்ம போடுறோம். நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு எதுவுமே போடுறது கிடையாது. கொஞ்சம் கூட சொல்லி நம்ம குறைக்கிறது கிடையாது. வீட்டுக்காரங்க எவ்வளோ ரேட்டு நமக்கு சொல்கிறாங்க அதை அப்படியே நம்ம சொல்லுவோம். நீங்கள் வந்து இடத்த பார்த்துட்டு வீட்டை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இன்னும் கொஞ்சம் ஓனர்கிட்ட நம்ம ப்ரெஸ் பண்ணி உங்களுக்காக பேசி கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க. ரொம்ப குறைக்க முடியாது, மீடியமாக குறைச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கி தருவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.